ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாவே ஒரு 5 வயசு குழந்தை அவங்க அம்மாவை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனால் அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கான டைம் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டால், காலையில் குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு நைட்டு குழந்தை தூங்குற டைமுக்கு தான் அம்மா வேலையை விட்டு வருவாங்க. ஸோ குழந்தை பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஒரு நாள் அவங்க அம்மா லீவில் இருந்தாங்க. அந்த டைமில் அந்த குழந்தை அம்மா கூட இருந்துச்சான். ஸோ அப்போ அந்த அம்மாவை பார்த்து அந்த குழந்தை கேட்டுச்சான், ஏம்மா நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாகவே கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நான் உங்ககிட்ட கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கேட்டிருக்கு. அவங்க அம்மாவும் சரிடா கேளு, உனக்கு என்ன கேட்கணுமோ கேளு, இன்னைக்கு உன் கூட தான் நான் இருக்க போகிறேன், நீ என்ன கேள்வி கேட்டாலும் நான் உனக்கு பதில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்களாம். குழந்தையும் சந்தோஷமா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சான். அந்த குழந்தை என்ன கேள்வி கேட்டுச்சுன்னு தானே கேட்குறீங்க, சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்குது. அம்மா, ஏம்மா நம்ம வீட்டு பீரோ சாவிய வேலைக்கார அம்மா கிட்ட நீ கொடுக்கவே இல்லையே அப்படின்னு கேட்டுச்சு. அவங்க அம்மாவும் ரொம்ப சாதாரணமா, அது எப்படிம்மா வேலைக்காரி கிட்ட போய் யாராவது பீரோ சாவியை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை மறுபடியும் ஒரு கேள்வி கேட்டுச்சான். ஏம்மா நம்ம வேலைக்கார அம்மா கிட்ட பீரோவில் இருக்க பணம் நகையெல்லாம் நீ கொடுத்துட்டு போகல அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, அதெல்லாம் வேலைக்காரிக்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். மறுபடியும் அந்த குழந்தை அவங்க அம்மாவை பார்த்து கேட்டுச்சான், ஏம்மா உங்க ஏடிஎம் கார்டை வேலைக்காரிக்கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, ஏ அது எப்படி கொடுப்பாங்க, நீ சொல்றதெல்லாம் முக்கியமான பொருள், விலை ஜாஸ்தியானது, அதெல்லாம் வேலைக்காரிக்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த குழந்தை அசால்ட்டா சொன்னிச்சான், அப்படியா, சரி அப்ப ஏம்மா என்ன மட்டும் வேலைக்கார அம்மா கிட்ட விட்டுட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேள்வியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த அம்மா வாயடைச்சு போய் நின்றுட்டு இருந்தாங்களாம். வேலை வேலைன்னு தெரியாம குழந்தைங்களுக்கான நேரத்தையும் நம்ம ஒதுக்கணும். இந்த காலத்துல அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறாங்க. குழந்தைங்க அப்பா அம்மாவை ரொம்பவே மிஸ் பண்றாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்க உங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கறதுக்குள்ள அவங்களுக்கான நேரத்தை நீங்கள் கொடுக்கணுன்றது என்னோட வேண்டுகோள். ஸோ இந்த குழந்தை கேட்ட கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் உங்கள் சொல்ல பாய்.